நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாவட்ட நீதிமன்ற பணிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் உங்களுக்கு வந்து விட்டுருவாங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்து இது காலதாமதம் ஆச்சு அப்படின்னா, அதிகமான போட்டியாளர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகுதியான நபர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை கொடுக்கணும். கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத நபர்களுக்கும், அதாவது உயர்கல்வி படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்து அட்டன் பண்ணிட்டு கடைசி அலுவலகத்தில் வேலையை செய்கிறதில்ல, நீதி நீதிமன்ற குடியிருப்புகளில் நீதிபதிகளுக்கு தேவையான உதவிகளையும் பணிகளையும் சரிவர செய்யாமல் இருந்ததுனால நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கடந்த முறை வந்து நிறைய போயிருந்துச்சு. அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு யாருக்கெல்லாம் அந்த வேலை வாய்ப்புகளை கொடுத்தா அவங்க கரெக்டாக அந்த வேலையை பார்ப்பாங்க, நபர்களுக்கு தான் அந்த பணியிடத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஎட் முடித்தவங்க, உயர்கல்வி முடித்தவங்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு சாம்பிள் எக்ஸாம் மாதிரி எழுதிட்டு உள்ளே வந்து அட்டன் பண்ணிட வேண்டியது. அட்டன் பண்ணிட்டு ரெண்டு நாள் கூட வேலை பார்க்கறதில்ல. பார்த்துட்டு எனக்கு இந்த வேலை பிடிக்கல, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதனால் மற்ற தகுதியான நபர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. சரி, அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து இங்கே ஃபில் பண்ணுறதும் இல்லை, மாவட்ட நீதிமன்றம் ஃபில் பண்ணாமல் அப்படியே அது கிடப்பில் போட்டதுனால அந்த ரிசைன் பண்ணிட்டு போனவங்களுடைய பணியையும் புதுசாக ஜாயின் பண்ணவங்களோ இல்லை ஏற்கனவே வேலை பார்க்குறவங்க அவங்க தான் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இடர்பாடுகள் கஷ்டங்கள் எல்லாம் உணர்ந்து தான் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறை மாதிரி இல்லாமல் இந்த முறை நிறைய எக்ஸாமில் இந்த செய்முறை ப்ராக்டிக்கல் மற்றும் உங்களுக்கு இந்த வாய்மொழி தேர்வு இது எல்லாமே முற்றிலும் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மற்றபடி ப்ராசஸிங் எல்லாமே முடிந்து விட்டது. தகுதியான, அதுவும் ப்ரியாரிட்டி முன்னுரிமை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இதில் வந்து அதிகமான முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அதனால் பின் ப்ரியாரிட்டி இருக்கிற எல்லாருக்கும் இந்த வேலை கன்ஃபார்மாக கொடுப்பாங்களாம் சொல்ல முடியாது. ஃபைனலாக நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, கேட்ரிங் சர்டிஃபிகேட்டு நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கேட்ரிங் சமையல் சார்ந்த இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது கொடுத்துருக்கணும். சரிங்களா? கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜாப் வந்து கொடுப்பாங்க. ரெண்டாவது ஃபோர் வீலர் லைசன்ஸு வச்சுருந்தவங்களுக்கு கடைசி பார்த்தீங்கன்னா உங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இதை தவிர்த்து டைப்பிங் மற்றும் கம்ப்யூட்டரில் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் ஸ்கில்லு யாருக்கெல்லாம் இருக்குதோ, அடிஷ்னல் திறமையெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. சும்மா வெறும் கல்வி தொகுதி மட்டும் வச்சுட்டு போய் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வாய்ப்பு சற்று கம்மி தான். கட்டாப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறாங்க. அதிகமான கட்டாப்பு ஏன் இப்போ வைக்கிறல அப்படின்னா, இந்த T N P S C group four group டூக்கு சாம்பிளாக வந்து எழுதிட்டு போனவங்க அதிகமாக எழுதி கட்டாப்பை வந்து கூட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து ஈஸியாக தொண்ணூத்தஞ்சு மார்க் கூட எடுத்துடலாம். ஆனால் ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் இப்போ தான் ரீசெண்டாக படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நார்மலாக தான் அவங்களால இந்த முத முதல்ல எக்ஸாம் வந்து எழுத முடியும். அதனால் அவங்க வந்து ஆவரேஜாக ஒரு எழுபது டு எண்பது ரேஞ்சில் தான் இந்த எக்ஸாமை வந்து எழுத முடியும். சரிங்களா? அதனால் இந்த முன்னுரிமையில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த பொது கேட்டகரியில் வராங்களா, ஒவ்வொரு கம்யூனிட்டியில் வர்ற பொது கேட்டகரிக்கு மட்டும்தான் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்று is to டென்னு இல்லைனா ஒன்று is to fifteen அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ப்ராக்டிக்கல் வந்து இருக்கும். அதிகமான நபருக்கு வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அதனால் இந்த ரெக்யூர்மெண்ட்டோட ஃபைனல் ஸ்டேஜ் எல்லாம் இந்த வருஷத்தில் தான் முடியும். அதனால் நீங்கள் கடந்த முறை மாதிரி வேகமாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளே வேகமாக எல்லாமே இப்போ முடிச்சுட்டாங்க, அது மாதிரி இந்த முறை முடிச்சிருவாங்களாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. அதனால் நீங்கள் தயவுசெய்து வேறு எங்கேயாவது போய் ரூபா கட்டி ஏமாறாதீங்க. காசு கட்டி வேலை வாங்கணும் அப்படின்ட்டு இதில் வந்து தெரியாத நபர்கள்ட்டையோ இல்லை அரசியல் பிரமுகர்கள்ட்டையோ யார்கிட்டயாவது போய் நீங்கள் வந்து தயவுசெய்து அதேமாதிரி நீதிமன்ற ஊழியர்கள்ட்டையோ இல்லை நீதிமன்றத்தில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்கல்ல அவங்ககிட்டயோ போய் தயவுசெய்து காசுகளை கட்டி ஏமாறாதீங்க. நீதிமன்ற பணியிட வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து நேர்மையான முறையில் தான் நடக்குது. யார் என்ன சொன்னாலும் தயவுசெய்து நம்ப வேண்டாம். நீதிமன்ற பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் யாருடைய ரெக்கமெண்டும் பண்ண முடியாது. நீதிமன்ற பணிக்கு வந்து யாருடைய ரெக்கமெண்டும் வந்து எடுக்க மாட்டாங்க. உங்களுடைய மார்க்கை பப்ளிஷ் பண்ணுறாங்க, உங்களுடைய ப்ளா ப்ராக்டிக்கல் மார்க்கையும் பப்ளிஷ் பண்ணுவாங்க, உங்களுடைய வாய்மொழி தேர்வு மார்க்கையும் பப்ளிஷ் பண்ணுவாங்க வெப்சைட்டில். அதுக்கடுத்து ஃபைனல் கட்டாக போட்டு உங்களை செலக்ட் பண்ண லிஸ்ட்டையும் என்ன செய்வாங்க, பப்ளிக்காக வெளியிடுவாங்க. அதனால் இதில் வந்து எந்த வித ஒளிவு மறை எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி யாராவது தவறு செய்தாங்கன்னா அவங்க தண்டிக்கப்படுவாங்க நிச்சயம். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். அதனால கிராமப்புறத்தை சார்ந்தவங்க வீட்டில் யாரையும் நம்பாதீங்க. போய் காடு கரைகளை விற்று அவங்கள்ட்டயே போய் காசை கொடுத்து கட்டி ஏமாற வேண்டாம். இது முற்றிலும் வந்து நேர்மையின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. சரிங்களா? படித்தவங்க தான் அதிகமான மிஸ்டேக் பண்ணுறீங்க. வேலை வாங்கி தருவதாக கூறி இருபத்தாறு லட்சம் இந்த காசெல்லாம் எப்படி கட்டுறாங்கன்னு எனக்கு தெரியலை. வசதி வாய்ப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் எப்படி தான் போய் ரூபாய் கட்டி ஏமாறுறீங்கன்னு தெரியல. இந்த முன்னுரிமை இதில் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா விடோ கேட்டகரி, அவங்க தான் அதிகமாக வந்து ஏமாறுறாங்க. ஏன்னா விடோ கேட்டகரிக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை வந்து கிடச்சிரும். ஆனால் எல்லா துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த விடோ கேட்டகரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஈஸியாக ஏமாந்துடுறாங்க. ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா கொடு உனக்கு நான் வாங்கி தரேன்றாங்க. ஆனால் மெரிட்டில் தான் அவங்கள எடுக்கிறாங்க. சரிங்களா? அந்த கோட்டாவில் ஈஸியாக அவங்க வந்துடலாம். ஆனால் அதை வந்து புரிதல் தன்மை வந்து அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைவர்ஸ் ஆனவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடை கம்மி. நிறைய இடங்களில் வந்து என்ன நினச்சிங்கன்னா லேடிஸ் வந்து டைவர்ஸ் கிடச்சிருச்சுன்னா நமக்கு ஈஸியாக கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு நிறைய இடத்துல டைவர்ஸ் அப்ளை பண்ணுறீங்க. அந்த தவறை செய்யாதீங்க. டைவர்ஸ் கொடுக்கறதுக்கும் வேற, கணவனால் கைவிடப்பட்டவருங்கிறது வேற. கணவனால் கைவிடப்பட்டவருங்கிறது வீட்டுக்காரர் வந்து அவங்க உங்களை விட்டுட்டு போயிடுறது. போயிட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு அவங்கள்ட்ட எந்த தொடர்பும் இல்லை, அவர் இருக்கிற இடமே தெரியல, இல்லைன்னா இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து நீங்கள் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணாமல் நீங்கள் அந்த ச நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்குறது தான் அந்த இது. சரிங்களா? அதுக்கடுத்து கணவர் இறந்துட்டாரு அப்படின்னா அது வந்து விதவை சான்றிதழ். இந்த கோட்டாவை தவிர்த்து நீங்கள் டைவர்ஸ் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் ஜென்ரலாக கேட்டகரியாக தான் வருவீங்க. ரயில்வே மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெனிஃபிட் கொடுக்குறாங்க. ரயில்வேல தான் விடோக்கும் மார்க் கன்ஸ்ட்ரக்ஷனு வேலைவாய்ப்பில் வந்து எங்கே கொடுக்குறாங்க? ரயில்வேல மட்டும்தான் உங்களுக்கு டைவர்ஸ்க்கு உமனுக்கு வந்து எலிஜிபிள் கொடுக்குறாங்க. சரிங்களா? யாரையும் கட்டி ஏமாந்துறாங்க. கூடிய விரைவில் அடுத்த ஒரு நீதிமன்ற பணியிட அறிவிப்பு மிக விரைவில் வர இருக்கிறது. ஏன் சார் இந்த எக்ஸாமுக்கே ரிசல்ட்டை ஒன்றும் காணோம் அப்படிங்களா? இதோட ப்ராசஸிங் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த ப்ராசஸிங் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. கூடிய விரைவில் இன்னொரு நீதிமன்ற பணியிட அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.